பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கண்ணியமான சகோதர சகோதரிகளே, நம்மில் அதிகமானவர்கள் சுன்னத்தான நோன்பை அல்லது நேர்ச்சை செய்யப்பட்ட நோன்பை நோற்பதற்கு வெள்ளிக்கிழமை நாளை தேர்வு செய்வதை பார்க்கிறோம். வெள்ளிக்கிழமை நாளில் நோன்பு நோற்பதை பற்றி அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்று நாம் பார்க்கிற போது, லா யசூமன்ன அஹதுக்கும் யௌமல் ஜும்அதி இல்லா அன் யசூம யௌமன் கப்லஹு அவ் யௌமன் பஅதஹு. உங்களில் யாராவது சுன்னத்தான நோன்பை நோற்பதாக இருந்தால் ஜும்மாவுடைய நாளையில் நீங்கள் அந்த சுன்னத்தான நோன்பை நோட்க வேண்டாம். அப்படி நீங்கள் ஜும்மாவுடைய நாளில் அந்த நோன்பை நோட்க வேண்டுமாக இருந்தால் அந்த ஜும்மாவுடைய நாளுக்கு முன்னால் ஒரு நாளை அல்லது பின்னால் இன்னொரு நாளை நீங்கள் சேர்த்து கொள்ளுங்கள். அதாவது வியாழன் வெள்ளி அல்லது வெள்ளி சனி, இப்படியாக வெள்ளிக்கிழமையோடு சேர்த்து ஒரு நாள் முன்னால் அல்லது இன்னும் ஒரு நாள் பின்னால் சேர்த்து நோன்பு வைக்க வேண்டும் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழிகாட்டுகிறார்கள். கண்ணியமானவர்களே, ஜும்மாவுடைய நாளை பொறுத்தவரையில் நம்மில் அதிகமானவர்கள் ஜும்மாவுடைய நாளில் நோன்பு வைப்பது சிறப்புக்குரியது என தவறாக புரிந்திருக்கிறோம். உண்மையில் ஜும்மாவுடைய நாள் என்பது நமக்கு வருடத்தில் 2 பெருநாள் தினங்கள் வருவது போன்று வாரத்தினுடைய பெருநாள் தினமாக ஜும்மாவுடைய தினம் இருக்கிறது என்று ஹதீசுகளிலே நாம் பார்க்கிறோம். எனவே ஜும்மாவுடைய நாளில் நோன்பு வைப்பதற்கு நபி அவர்கள் தடை விதித்திருக்கிறார்கள். ஜும்மாவுடைய நாளில் நாம் நோன்பு வைக்க வேண்டுமாக இருந்தால் அதற்கு முன்னால் ஒரு நாளை சேர்த்து கொள்ள வேண்டும் அல்லது பின்னால் ஒரு நாளை சேர்த்து கொள்ள வேண்டும். ஆனால் ஒருவர் வழமையாக நோற்று வருகிற ஒரு நோன்பு ஜும்மாவுடைய நாளில் வந்து விடுகிறது என்றால், அல்லது அவர் நோட்க வேண்டிய அந்த நோன்பு ஜும்மாவுடைய நாளில் இடம்பெறுமாக இருந்தால் அந்த நாளில் நோன்பு வைப்பதற்கு எந்த ஒரு தடையும் கிடையாது. உதாரணமாக ஒருவர் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் நோன்பு வைத்து வருகிறார். அவர் புதன்கிழமை நோன்பு வைக்கிறார், வியாழக்கிழமை நோன்பை விட்டு விடுகிறார், நோன்பு வைக்காமல் இருக்கிறார். மறுநாள் வெள்ளிக்கிழமை மறுநாள் நோன்பு வைக்க வேண்டும் என்றால் அவர் நோன்பு நோற்பதில் தவறு கிடையாது. அதே போன்று பல சிறப்புகளை உடைய வருடத்தில் சில மாதங்களில் மாத்திரம் இடம்பெறுகிற சில சுன்னத்தான நோன்புகளை பொறுத்தவரையில் அரஃபாவுடைய நோன்பு, ஆஷூராவுடைய நோன்பு, தாசுஆ போன்ற அல்லது ஐயாமுல் பீல் என்று சொல்லக்கூடிய மாதத்தின் நடுப்பகுதியில் வருகிற அந்த நோன்புகளை நோட்கிற போது வெள்ளிக்கிழமை அந்த நோன்பு இடம்பெறுமாக இருந்தால் அந்த நாளில் அந்த நோன்பை நோற்பதற்கு மார்க்கத்தில் எந்த தடையும் கிடையாது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே கண்ணியமானவர்களே, அல்லாஹுடைய மார்க்கத்தை தூய்மையாக புரிந்து கொள்கிற போது நாம் செய்கிற ஒவ்வொரு வணக்கத்தையும் அல்லாஹு தாலா கபூல் செய்து நமக்கு பூரணமான கூலியை வழங்குவதற்கு தயாராக இருக்கிறான். வல்லவன் ரஹ்மான் அவனுடைய மார்க்கத்தை தெளிவாக புரிந்து செயல்படுகின்ற பாக்கியத்தை எனக்கும் உங்களுக்கும் தந்தருள்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.